கருங்காலியில் இவ்வளோ தத்ரூபமாக முருகனோட அந்த ஃபேஸு, அந்த ஸ்மைல் அதெல்லாம் வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். karungali பிள்ளையார், அத்தி பிள்ளையார், karungali கருடன், அப்புறம் வெள்ளருக்கில பிள்ளையார். அந்த வகையில் இப்போ karungali முருகனை பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில், ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பழனி மலை உச்சியில பூஜை பண்ணிட்டு. இந்த ஜுவாலாமுகி மாலை இருக்கிற இடத்துல எந்த ஒரு கெட்ட சக்தியும் வேலை செய்யாது. இந்த தனாகர்ஷ்ணம் லட்சுமி கடாட்சத்துக்கு கோமதி சக்கரம் ரொம்ப முக்கியமானது. இதுக்கு ஈக்குவலண்டா அதிர்ஷ்டத்தை தர பொருள் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம். எரிமலை கல், இதுல பாத்தீங்கன்னா இப்படி புள்ளி இருக்கும். எரிமலை நெருப்பை எதிர்த்துன்னு வரதுனால இதுக்கு இந்த மாதிரி டாட்ஸ் இதுல வரும். அப்ப கருடனையே பிரபஞ்ச சக்தி அதிகம் இருக்கிற கருங்காலியில பண்ணி மந்திர பிரயோகம் பண்ணி கொடுத்தோம்னா அதோட பவர் என்ன வரும் யோசிச்சு பாரு. அத்திவரதரை பாக்குறதுக்கு எத்தனை லட்சம் கோடி பேர் போனாங்க. காரணம் என்ன? அத்தி மரத்துல ஒரு பிள்ளையாரையோ பெருமாளையோ பண்ணி வழிபாடு பண்ணா விசேஷம். இந்த அத்தி பிள்ளையார் பூஜை நடக்கிற இடத்துல பண பிரச்சனைங்கிறது மெயினா இருக்காது. இந்த திருமண தடை மாதிரியான விஷயம், குழந்தை பிறக்கிறதுல இருக்கிற தாமதம், இதெல்லாம் சரியாகும். sengakarungali maalai அதுவும் கெட்ட சக்தி கந்திஷ்டியிலிருந்து பாதுகாக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும். இந்த மாதிரி சின்ன மைன்யூட்டான பல விஷயங்கள் பண்றோம். இதெல்லாம் பெரிய ஆர்ட் ஒர்க்கு. இது சிவனோட உடுக்க கருங்காலியில பண்ணது. இந்த ராசி மூலிகை வேர் தாயத்து. நார்மலா இந்த மாதிரி ஒரு karungali கீச்சைன் வாங்கினா கூட இதுலயே 10 மாடல் இருக்கு. எதை எடுத்தாலும் 150 ருபீஸ். இந்த பவுல்ல போட்டு சுத்துறப்போ போனை சார்ஜ்ல போடுற மாதிரி அந்த ஆன்மீக பொருளோட பலன் எனர்ஜிங்கிறது கூடும்.
வணக்கம் மக்களே, welcome to Chennai super vlogs. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Chennai யிலே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குங்க. வெஸ்ட் மாம்பலத்தில் பார்த்தீங்கன்னா குமரன் அனுகிரகா மண்டபத்தில் இருக்கும். அந்த ஹால் மஹாலில் இருக்கும். இப்போ இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெண் தொழில் முனைவோர்களால் நடத்தப்படும் மாபெரும் எக்ஸிபிஷனுங்க. ஒரு பெரிய பார்த்தீங்கன்னா விற்பனை கண்காட்சி வந்து ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்கு. நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸிபிஷன் எல்லாம் கவர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல நிறையாவே அந்த மாதிரி இருக்கு. அது மாதிரி இந்த பிசினஸ் சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு தேவையான பொருட்கள் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையாவே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. அதுல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷன்ல பார்த்தீங்கன்னா என்னெல்லாமே இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அதுலயுமே ஸ்பெஷலா பார்த்தீங்கன்னா நம்ம யோக வரகா ட்ரேடர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த karungali மாலைகள், sengakarungali மாலைகள், அத்தி விநாயகர், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போ ஒரு ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க. அவங்களோட ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நங்கநல்லூர்ல இருக்குங்க. இப்போ சிட்டிக்குள்ள அவ்வளோ தூரம் என்னால் வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க வெஸ்ட் மாம்பலத்திலேயே உங்களுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸிபிஷன்லேயே ஸ்டாலும் போட்டிருக்காங்க. அதைத்தான் நம்ம இப்போ ஃபுல்லாக பார்க்க போறோம். இந்த எக்ஸிபிஷன்ல இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறையாவே இருக்கு. உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்ஸு, வந்து பூஜை பொருட்கள் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம ஓவராலாக பார்த்துட்டு போறோம். ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா யோகா வரா ட்ரேடர்ஸ்லேருந்து என்ன வச்சிருக்காங்க அப்படின்றத பக்காவா இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நமசிவாய வணக்கம். Chennai Super Vlogs நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ இன்னைக்கு பங்குனி உத்திரம் ரொம்ப முக்கியமான நாள். இந்த வீடியோவை எடுத்துட்டு இருக்கிற இந்த நாள் வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய அருமையான நாள். முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். முருகன், குமரன், குகன் இந்த 3 நாமங்கள் முருகப்பெருமானுடைய நாமங்கள்ல ரொம்ப உயர்வானதா அருணகிரிநாதர் சொல்றார். முருகன், குமரன், குகன் என்று மொழி. எவ்வளவோ நாமங்கள் முருகப்பெருமானுக்கு இருந்தாலும் இந்த 3 விசேஷம். தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மண்டபம் பேரு குமரன் அனுகிரகா. குமரன் அனுகிரகாங்கிற பேர்ல இருக்கிற கல்யாண மண்டபத்துல பங்குனி உத்திரம் இன்னைக்கு ஸ்டால் போட்டிருக்கு. முருகனுக்கு பல கோடான கோடி மந்திரங்கள் ஸ்லோகங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு மந்திரம் அதை சொன்னா 100 கோடிக்கும் மேற்பட்ட முருகன் மந்திரங்கள் சொன்னதுக்கான பலன் கிடைக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதுதான் இந்த மகா மந்திரம். இப்பேற்பட்ட ஒரு மகா மந்திரத்தை தமிழ்ல நமக்காக அருணகிரிநாதர் கொடுத்துருக்கார். நம்ம நிறைய ஆன்மீக பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இந்த மாதிரி தெய்வ விக்கிரகங்களும் அடக்கம். karungali பிள்ளையார், அத்தி பிள்ளையார், karungali கருடன், அப்புறம் வெள்ளருக்கில பிள்ளையார். அந்த வகையில இப்ப karungali முருகனை பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில பழனி மலை உச்சியில பூஜை பண்ணிட்டு முருகப்பெருமான், அப்புறம் போகர் ஜீவசமாதி அண்டு கசவம்பட்டி மூட்டை சுவாமிகள், இந்த இடங்கள்ல எல்லாம் பூஜை பண்ணி எடுத்துன்னு வந்த முருகப்பெருமான். பழனிங்கிறதே செவ்வாயோட சம்மந்தப்பட்டது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓர விசேஷமான முகூர்த்த நாளில் பூஜை செஞ்சு எடுத்துன்னு வந்த முருகன். கருங்காலியில இவ்வளோ தத்ரூபமாக முருகனோட அந்த ஃபேஸு, அந்த ஸ்மைல் அதெல்லாம் வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு பெரிய ஆர்ட் ஒர்க்கு. இது முருகனுக்குரிய மூல மந்திரத்தை உரியேற்றி தரும். இப்போ இந்த மாதிரியான தெய்வ விக்கிரகங்கள், அப்புறம் பஞ்சகவ்ய விளக்குன்னு பார்த்தா ஒன்று 10 ரூபாயிலேருந்தே கிடைக்கிறது. அண்ட் கோமதி சக்கரம், இந்த தனாகர்ஷ்ணம் லட்சுமி கடாட்சத்துக்கு கோமதி சக்கரம் ரொம்ப முக்கியமானது. 16ம் பெற்று பெருவாழ்வும் வாழ்கன்னு பெரியவங்க வாழ்த்துவாங்க. இந்த 16 கோமதி சக்கரங்களை வச்சு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகங்கிற லட்சுமி மூலமந்திரத்தை சொன்னாலே சோடச லட்சுமி கடாட்சம், அதாவது ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, மேதாலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி, பாக்கியலட்சுமி, கீர்த்திலட்சுமி, ஆரோக்கியலட்சுமி, சித்தலட்சுமி, சௌந்தரியலட்சுமி, சாம்ராஜ்யலட்சுமி, மகாலட்சுமி அப்படிங்கிற அந்த 16 லட்சுமிகள், அதை நம்ம அஷ்டலட்சுமின்னு 8ஆ சுருக்கிட்டோம். ஸோ இந்த கோமதி சக்கரம் 16 வச்சு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகங்கிற லட்சுமி மூலமந்திரத்தை பிரயோகம் பண்ணாலே நமக்கு கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் எல்லாமே கிடைக்கும். அதை தவிர அந்த karungali maalai கெட்ட சக்தி கந்திஷ்டியிலிருந்து பாதுகாக்கும். sengakarungali maalai அதுவும் கெட்ட சக்தி கந்திஷ்டியிலிருந்து பாதுகாக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும். அதிர்ஷ்டத்தை இருக்கிற ஆற்றல் செங்கருங்காலியில அதிகமாக இருக்கு. வை ஜெயந்தி, ஜெயந்தினாலே வெற்றின்னு அர்த்தம். வெற்றி அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடியது வைஜெயந்தி மாலை.
விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வனமாலி கதிசாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோர் விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷதோன்னு இந்த வைஜெயந்தி மாலையை பற்றி தான் வரும். இது கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. நம்ம 150 ருபீஸ் ரீசனபிள் ப்ரைஸுக்கு இதை தரோம். இது வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. இன்னொன்று சீப்பாக கிடைக்குங்கிறதுனாலேயே இதோட வேல்யூ நிறையா பேருக்கு தெரியறது இல்லை. இதுக்கு ஈக்குவலண்ட்டாக அதிர்ஷ்டத்தை தர பொருள் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம் அது. சீப் அண்ட் பெஸ்ட்டு. அதே சமயத்தில் அது கிடைக்கிறது கொஞ்சம் ரேரும் கூட. அதுக்கப்புறம் துளசி மாலை. துளசியோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறது ஸ்பிரிச்சுவலாக சயின்டிஃபிக்காக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அண்டு இது வந்து ஜுவாலாமுகி மாலை, லாவா ஸ்டோன் மாலைன்னு சொல்லுவாங்க. எரிமலை கல். இதில் பார்த்தீங்கன்னா இப்படி புள்ளி இருக்கும். எரிமலை நெருப்பை எதிர்த்துன்னு வரதுனால இதுக்கு இந்த மாதிரி டாட்ஸ் இதில் வரும். கருங்காலியில் இந்த மாதிரி டாட்ஸ் எதுவும் இல்லை, அதுதான் வித்தியாசம். karungali மரம், இது வந்து கல். இந்த ஜுவாலாமுகி மாலை இருக்கிற இடத்துல எந்த ஒரு கெட்ட சக்தியும் வேலை செய்யாது, அவ்வளோ பவர் இதில் இருக்குது. அப்புறம் karungali கருடனை பற்றி, அத்தி பிள்ளையாரை பற்றிலாம் இதே சென்னை சூப்பர் விளாக்ஸில் நம்ம நிறையா தடவை சொல்லியிருக்கோம். இந்த கருடாழ்வாரில் கருட பஞ்சாட்சரி மந்திரம், கருட மாலா மந்திரம்லாம் உரியேத்தி தரோம். சர்ப்பதோஷம், சனிதோஷம் மாதிரி எப்பேற்பட்ட தோஷம் சாபங்கள் இருந்தாலும் அதை சரி பண்ணும். எல்லா கோவில் கும்பாபிஷேகத்திலையும் கருடன் வந்து கோபுரத்தை வட்டமடிக்கிறார். அப்போ கருடனையே பிரபஞ்ச சக்தி அதிகம் இருக்கிற கருங்காலியில பண்ணி மந்திர பிரயோகம் பண்ணி கொடுத்தோன்னா அதோட பவர் என்ன வரும் யோசிச்சு பாருங்க. பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரரான நார்த் இந்தியாவை சேர்ந்த ஒரு பில்லினியர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் கடைக்கோடி மீனவ கிராமத்தை சேர்ந்த ஒரு அம்மா, ரெண்டு பேருக்கும் சில ப்ராப்ளம்ஸ் வந்தது. அவங்க ரெண்டு பேருமே நம்மகிட்ட கருடன் வாங்கின கஸ்டமர்ஸ். கருடன் அவங்க ஃபேமிலியில் பல மிராக்கிள்ஸை பண்ணி அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணியிருக்காரு. அதை பற்றிலாம் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம் ஆல்ரெடி நிறையா. பில்லினியர், ஃபிஷர் உமன் அந்த மாதிரிலாம். இந்த மாதிரி நிறைய ட்ரூ இன்சிடென்ட்ஸ் வந்து இந்த கருடன் வாங்கியிருக்கிறவங்களுக்கு நூற்றுக்கணக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நடந்திருக்கு. இந்த கருடனோட மந்திர புத்தகம் அண்ட் ஹோமரட்சியும் சேர்த்து தருவோம். அந்த ஹோமரட்சி, அதாவது அந்த ஓம சாம்பலை சிவப்பு துணியில போட்டு வீட்டுக்கு வெளியில நிலவாசல்ல கட்டணும். அப்படி பண்ணீங்கன்னா எந்த கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ள வராது. ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அது வெளியேறிடும். அப்புறம் அத்தி பிள்ளையார், இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ குமரன் அனுகிரகால நடந்துட்டு இருக்கிற இந்த ஸ்டாலு ஆல்ரெடி ஃப்ரைடே ஸ்டார்ட் ஆயிடுது. நாளைக்கு சாட்டர்டே, அப்புறம் நாளன்னைக்கு சண்டே. இந்த வீடியோவை அநேகமாக நீங்கள் சாட்டர்டே அன்னைக்கு பார்த்துட்டு இருப்பீங்க எல்லாரும். அதுக்கு ஒரு நாள் முன்னாடி இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. சாட்டர்டேயும் சண்டேயும் மட்டும்தான் இங்கே நம்ம இருப்போம். நம்ம பர்மனன்ட் ஸ்டாலு நங்கநல்லூரில் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுங்கிற சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் வீரராகவன் ஸ்ட்ரீட்ல இருக்கு. இது ஃபியூச்சரில் தேவைப்படுறவங்க அப்புறம் வரலாம். இதே மாதம் 18, 19, 20, 21 4 நாள் நம்ம ஹைதராபாத்தில் ஒரு ஈவெண்ட்டுக்காக போகிறோம். ஸோ இந்த மாதிரி சில நாட்களை தவிர்த்து பெரும்பாலும் நம்ம நங்கநல்லூரில் இருப்போம். நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் ஆஃபீஸில் யாராவது ஒரு பர்சனாவது இருப்பாங்க. இதெல்லாம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி உங்களுக்கு என்ன தேவையோ கொடுப்பாங்க.
அத்தி மரத்தில் பண்ண பிள்ளையார். அத்தி மரத்தில் பார்க்கறதுக்கு எத்தனை லட்சம் கோடி பேர் போனாங்க. காரணம் என்ன? அத்தி மரத்தில் ஒரு பிள்ளையாரையோ பெருமாளையோ பண்ணி வழிபாடு பண்ணால் விசேஷம். அவர் 40 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வெளியில் வருவார். அப்போ அத்தி மரத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் விக்கிரகமோ இல்லை பெருமாள் விக்கிரகமோ பண்ணி வீட்டில் தினமும் வழிபாடு பண்ணால் அதுக்கு என்ன பலன் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. இவரில் வந்து நிதி கணபதி மந்திரம், லக்ஷ்மி கணபதி மந்திரம், சுமுகாய நமக 3 மந்திரங்கள் உரியேற்றிருக்கோம். ஒவ்வொன்றும் 1,20,000 மந்திர பிரயோகம். 1,20,000 இன்ட்டு 3 3,60,000. நிதி கணபதி மந்திரம் 1,20,000, லட்சுமி கணபதி மந்திரம் 1,20,000, சுமுகாய நமக 1,20,000. எப்படி ஒவ்வொரு மந்திரத்தையும் 1,20,000 தடவை உரியேற்ற முடியாதுன்னா 12 பேர் கொண்ட டீம் ஒர்க், குரூப் சாண்டிங். அந்த மந்திர உரு எப்படி ஏத்துறாங்க, ஹோமம் எப்படி பண்றாங்கிறதெல்லாம் நம்ம கிருஷ்ண பிரசாத் ஹெச்விங்கிற யூடியூப் சேனல்ல நிறையா தடவை போட்டிருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக போட்டிருக்கோம். இந்த அத்திப்பிள்ளையாரோட இந்த மந்திரா கார்டையும் கொடுப்போம். இந்த அத்திப்பிள்ளையார் பூஜை நடக்கிற இடத்துல பண பிரச்சனைங்கிறது மெயினாக இருக்காது. இந்த திருமண தடை மாதிரியான விஷயம், குழந்தை பிறக்கிறதுல இருக்கிற தாமதம், இதெல்லாம் சரியாகும். நிறைய பேர் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகணும்னு பிள்ளையாரை வேண்டிட்டு ஒரு அத்தி பிள்ளையாரை வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன உடனே என்ன பண்ணுவாங்க, இன்னொரு அத்தி பிள்ளையாரை வாங்கி அதை மாப்பிள்ளை வீட்டுக்கோ இல்லை பொண்ணு வீட்டுக்கோ சீராக கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறையா குடும்பங்களில் நடந்திருக்கு. நம்மளே அந்த மாதிரி பண்ணி தான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னோட ஒய்ஃப் வீட்டுக்கு, அதாவது நம்ம மாமியார் வீட்டுக்கு ஒரு அத்தி பிள்ளையாரை கொடுத்து விட்டேன். இது என்னோட லைஃப்லேயே வந்து நடந்த விஷயம். அப்புறம் வெள்ளருக்கு பிள்ளையாரில் ஸ்வேதார்க கணபதி மந்திரம். வெள்ளருக்குனாலே லிட்ரல் சான்ஸ்கிரிட் டிரான்ஸ்லேஷன் ஸ்வேதார்கம், நல்ல டிவைன் வைப்ரேஷன் எல்லாம் வந்து கொடுக்கும். இதில் வந்து karungali பிள்ளையார் வந்து துர்கா கணபதி மந்திர பிரயோகம், கோர்ட்டு கேஸ் மாதிரியான பிரச்சனை, எதிரிங்க தொல்லை, நெகட்டிவ் ப்ராப்ளம் அதெல்லாம் சரி பண்ணும். அந்த karungali பிள்ளையார் வந்து துர்கா கணபதி மந்திர ஒரு ஏற்றப்பட்டது 1500, அத்தி பிள்ளையார் 2500, வெள்ளருக்கு பிள்ளையார் 250 ருபீஸ் மட்டும்தான். karungali கருடாழ்வார் வந்து 3000 ருபீஸ். அந்த மந்திர புத்தகம், ஓம புஷ்பம் எல்லாத்தோட செட்டாக சேர்த்து. அதை தவிர்த்து இந்த மகாமேரு சங்கு, கோமதி சக்கரம், இதெல்லாம் வந்து தனாகர்ஷ்ண பொருட்கள். பெரும்பாலும் நீங்கள் மார்வாரி கடையில் பார்க்கலாம் அந்த ஒத்தக்கண் தேங்காய் மாதிரியான விஷயம். இது எல்லாத்துக்கும் சில சிம்பிள் மந்த்ராஸ் இருக்குது, அதை கூட சேர்த்து தருவோம். அப்புறம் இந்த ஏறு சிங்கி மூலிகையை பற்றி ஏற்கனவே நம்ம சென்னை சூப்பர் விளாக்ஸில் வந்து நிறையா பேர் அதை பார்த்து பலனடைஞ்சிருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சித்தர் மூலிகை. இதில் முள் இந்த மாதிரி நிமிர்ந்து இருக்கும், புலிநகம் மாதிரி. இது இருக்கிற இடத்துல எந்த கெட்ட சக்தி கந்திஷ்டியும் வேலை செய்யாது. அப்புறம் நம்ம இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம்னா இந்த மாதிரி சின்ன மைன்யூட்டான பல விஷயங்கள் பண்ணுறோம். இதெல்லாம் பெரிய ஆர்ட் ஒர்க்கு. இது சிவனோட உடுக்க கருங்காலியில் பண்ணது. வெறும் 50 ருபீஸுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் கொரியர் மூலமாக வாங்குறப்போ காஸ்ட்லி தான். டைரெக்டாக வந்து வாங்கினா வெறும் 50 ரூபாய். இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளை ஆர்டர் பண்ணுறீங்க, 400 ரூபாய் மதிப்புள்ள பொருள்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங். அதோடு இந்த ஒரு உடுக்கியை நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு 50 ரூபாய் அடிஷ்னலாக வரும். கொரியர் சார்ஜ் இதுக்குன்னு தனியாக வராது. இல்லை இந்த உடுக்கியை மட்டும் வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் அதிகபட்சம் 100 ரூபாய் வரும். 50 ரூபாய் உடுக்கைக்கு நீங்கள் 100 ரூபாய் கொரியர் சார்ஜ் 150 ரூபாய் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேறு ஏதாவது பொருள் வாங்குறப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஜவ்வாது சென்ட்டு, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறோம். அண்ட் நம்ம இதில் முக்கியமான மாஸ்டர் பீஸ்னால் இந்த ராசி மூலிகை வேர் தாயத்து. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மூலிகை இருக்குது. மேஷ ராசிக்கு ஓரிதழ் தாமரை, ரிஷபராசிக்கு நிலவாகை, மிதுன ராசிக்கு நத்தை சூரி, கடகராசிக்கு விஷ்ணு கிராந்தி. அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அந்த ராசி மூலிகை வேற இந்த காப்பர் குப்பிக்குள்ளே போட்டு இதோட பசுஞ்சான விபூதி, அப்புறம் குக்குள்ங்கிற மூலிகை, இதெல்லாம் இவ்வளோ ரேஷியோ பண்ணணும்னு இருக்குது. லைக் இந்த பார்மா ஸ்டடியில் எம்ஜின்னு சொல்லுவாங்கல்ல, டேப்லெட் சிறப்புக்கு, அந்த மாதிரி அதெல்லாம் இது உள்ளே போட்டு பூஜை பண்ணி தரோம். இது வந்து கரெக்டாக அந்த சித்த மருத்துவம் ரசவாதம் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் அந்த மூலிகை வேர்களுக்குரிய சாந்தி பரிகார மந்திரங்கள்ங்கிறதும் முக்கியம், அதுவும் தெரிஞ்சிருக்கணும். அது ப்ராப்பராக தெரிஞ்சவங்களால தான் பண்ண முடியும். நம்ம அப்பா ஜோதிடர் அரிகேஸ்வரூர் வெங்கட்ராமன் அவர்களுடைய நண்பர் சுப்பிரமணியம்ங்கிறவருக்கு சித்த மருத்துவத்தில் 40 ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் இருக்குது. இந்த ரசவாதம் மாதிரியான விஷயம், மூலிகைகளுக்கான மாந்திரீகம் எல்லாமே தெரியும். ஸோ அவரோட ப்ராப்பர் கைடன்ஸில் நம்ம இந்த ராசி தாயத்தை பூஜை பண்ணி தரோம். இந்த karungali மாலைலாம் பல இடங்கள்ல கிடைக்கும். வைஜெயந்தி maalai மாதிரியான சில விஷயங்கள் அவ்வளோ லேஸில் கிடைக்காது. இந்த ராசி தாயத்து இந்த மாதிரி ரேஷியோ பூஜை பண்ணி எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். நம்மள மாதிரி 1-2 இடங்கள்ல விரல் விட்டு எண்ணக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம், அதை விட கம்மி. அந்த மாதிரி நம்மளை தவிர்த்து ஒரு 2-3 இடங்கள்ல வேணால் அது வெரி ரேராக கிடைக்கலாம். நம்ம அவ்வளோ பார்த்து பார்த்து இது பூஜை பண்ணி தரோம். அதாவது எல்லாம் நம்மளே பண்ணோம் அப்படின்னா அது வந்து சரிப்பட்டு வராது. ஒவ்வொன்றுத்துலேயும் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க. எல்லாராலையும் எல்லா விஷயங்களும் பண்ண முடியாது. இங்கே இருக்கிற ஆன்மீக பொருட்களில் சிலதுக்கு நம்மளே டைரக்டாக பூஜை பண்ணுவோம். இந்த ராசி தாயத்து மாதிரி சிலதுக்கு சுப்பிரமணியம் சார் மாதிரி சில எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் கைடன்ஸில் அவங்க பூஜை பண்ணி தரதை நம்ம வாங்கி அடிஷ்னலாக இதுக்கு என்ன பண்ணமோ நம்ம ஸ்டைலில் இன்னும் மெருகூட்டி தரோம். அப்படிதான் இங்கே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தரோம். நார்மலாக இந்த மாதிரி ஒரு karungali கீ செயின் வாங்கினா கூட இதுலேயே 10 மாடல் இருக்குது. எதை எடுத்தாலும் 150 ருபீஸ். இந்த மாதிரி karungali கீ செயின் வாங்கினா கூட நம்ம என்ன பண்ணுறோம், விபூதி, குங்குமம், அப்புறம் குபேர குங்குமங்கிற பச்சை குங்குமம், 3 விஷயங்களை கூட சேர்த்து தரோம். விபூதி, குங்குமம், குபேர குங்குமம். அது இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த maalai bracelet மாதிரி உடம்புல டைரக்டாக டச் பண்ணுற விஷயங்களை இப்படி இந்த பவுலில் போட்டு சுற்றி சம்மந்தப்பட்டவங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் என்னன்னு கேட்டு கோவிலில் அர்ச்சனை பண்ணுற மாதிரி இந்த பவுலில் போட்டு ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் இந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி தருவோம். ஏன்னா இங்கே இருக்கிற ஆன்மீக பொருட்கள் எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றுத்துலேயும் சில பவர்ஸ் இருக்குது. அதை இந்த பவுலில் போட்டு சுற்றுறப்போ ஃபோனை சார்ஜில் போடுற மாதிரி அந்த ஆன்மீக பொருளோட பலன் எனர்ஜிங்கிறது கூடும். இதை டிபெட்டியன் சிங்கிங் பவுல், தாராதேவி பாத்திரம், அக்ஷய பாத்திரம், பிரணவ பாத்திரம், இந்த மாதிரி பல பெயர்களில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம யூனிக்காக சில விஷயங்கள் பிரத்யேகமாக பூஜை பண்ணி தரோம். டி நகர் அண்ட் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க, West Mambalam, அசோக் நகர், சைதாப்பேட்டை இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த சாட்டர்டே அண்ட் சண்டே 2 நாள் டைரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கணும்னா வாங்கிக்கலாம். அதை தவிர்த்து நம்முடைய பர்மனண்ட் அட்ரஸ்ஸு நங்கநல்லூர். நங்கநல்லூர் அந்த 32 அடி அனுமாரை பார்க்குறவங்க நங்கநல்லூர் மார்க்கெட் பிரைம் சோனில் தான் இருக்குது. அர்த்தநாரீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்தில் பிரதோஷம் மாதிரியான அக்கேஷனுக்கு அந்த கோயிலுக்கும் நிறையா பேர் வராங்க. ஸோ அந்த மாதிரி நங்கநல்லூரில் உங்களுக்கு வர வேண்டிய ஒர்க் ஏதாவது இருக்குன்னா அப்படியே நம்ம ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் டைம் அலாட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்கிக்கோங்க. இப்போ இதே இடத்துல நிறையா பேர் ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் இங்கே ஊதுபத்தி சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆப்போசிட் ஷாப்லேயும் ஊதுபத்தியெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க பல ஃப்ளேவர்ஸில். அதுக்கப்புறமா சாய் தேஜாஸ்னு அங்கே ஒரு கடை இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி நிறையா வாசனை பொருட்கள் லைக் ஜவ்வாது சென்ட் மாதிரியான இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அவங்கக்கிட்டேயே சில ஹோல்சேல் விஷயங்களை வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே நம்ம மட்டும்னு இல்லாமல் நிறையா ஷாப்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்ககிட்டயும் ஒவ்வொரு சில முக்கியமான விஷயங்கள் கிடைக்கிறது. டைம் கிடைக்கிறப்போ வாங்க. இந்த பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த ஸ்டால் ஈவெண்ட்டை மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் அப்புறம் நங்கநல்லூர் வந்தால் கூட நம்ம ஷாப்பில் இருக்கிற பொருட்களை மட்டும்தான் பார்க்க முடியும். முடிஞ்சால் இன்னைக்கோ நாளைக்கோ இந்த சாட்டர்டே சண்டே வரவங்க நம்ம ஷாப்பை மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற மற்ற பல ஷாப்ஸை பார்க்கலாம். மற்ற இடங்கள்ல என்னெல்லாம் பொருட்கள் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான பொருட்கள் கிடைக்கும். அந்த பொருட்களையும் தாண்டி ஒரு புது அனுபவம் கிடைக்கும். ஸோ இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக இன்றைக்கோ நாளைக்கோ நேரில் வாங்க. அல்லவை தேய அறம் பெருகட்டும். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மடித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். அப்புறம் இங்கே நிறைய பேர் ஸ்டால் போட்டிருக்காங்கல்ல, இது ரெண்டுமே ஆக்சுவலி நம்ம ஸ்டால் தான். என்னோட மிஸ்ஸஸ் பண்ணுறது ஜூட்டு, டெரக்கோட்டா அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொம்மை, கீ செயின் மாதிரியான விஷயம், அதுக்கப்புறம் இந்த டீ சாசர், இந்த சில்க் த்ரெட் வளையல், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இவளே தான் கையால் பண்ணுறா. இந்த மாதிரியான விஷயங்களும் தேவைப்படுறவங்க டைரெக்டாக இங்கே வந்து வாங்கிக்கோங்க.
வணக்கம், என் பேர் வந்து கிருத்திகா கிருஷ்ணபிரசாத். நான் இங்கே குமரன் அனுகரால தான் வந்து ஸ்டால் போட்டிருக்கேன். 2 நாள் இருக்குது ஸ்டாலு. இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா சில்க் த்ரெட் ஜுவல்லரிஸ் எல்லாம் பண்ணுறேன். கையிலேயே பண்ணுறேன். சில்க் த்ரெட் ஜுவல்லரிஸ் இருக்குது என்கிட்ட. ஜூட்டில் வந்து ஜுவல்லரிஸ் இருக்குது, ஜூட் ஜுவல்லரி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்து silk thread bangles, bridal bangles பண்ணுறேன். பியூட்டிஷியன் யாராவது பிரைடலுக்கு ஆர்டர் வேணும் அப்படின்னா, கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போடணுன்னா நாங்கள் வந்து இந்தியா லெவலில் எங்கே வேணாலும் வந்து நாங்கள் வந்து போட்டு விடுறேன் நாங்கள். அதே மாதிரி வந்து பேக் எல்லாமும் இருக்குது என்கிட்ட. ஜூட் பேக் இருக்குது. ஜூட்டில் வந்து ஃபைல்ஸ் எல்லாம் பண்ணுறேன். பெரும்பாலும் வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்கை கூடுமான வரைக்கும் ஒன்று ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், இல்லை அவாய்ட் பண்ணணும். அதுதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு சில்க் த்ரெட் ஜுவல்லரிஸ் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஜூட்டில் டோட்டலாக வந்து ஜூட் யூஸ் பண்ணுறோம். பிளாஸ்டிக் இதில் வந்து கிடையாது. பிளாஸ்டிக் ஃபைல்ஸ் வரதுக்கு இந்த மாதிரி ஃபைல்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ் இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் ஜூட்லேயே பொம்மையெல்லாம் வந்து செய்கிறோம். ஜூட் கீ செயின்ஸ் இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி கீ செயின்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்க்கறது ரொம்ப ரேர், இது பார்த்துருக்க மாட்டீங்க. அதே மாதிரி வந்து இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ கோஸ்டர் மல்டி பர்பஸாக பண்ணுறதுக்கோசரம் இதை நீங்கள் டீ கோஸ்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சுட்டு நீங்கள் வந்து வேறு என்ன வேணாலும் நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ப வந்து இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் இது. அதே மாதிரி ஆர்கனைசர் பாக்ஸ் எல்லாமும் இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் பண்ணுறோம். ஆர்டர் கொடுத்தாலும் நாங்கள் வந்து செஞ்சு தரேன். நான் என்னை காண்டாக்ட் பண்ணோன்னா வாட்ஸ்அப் நம்பரில் மட்டும்தான் காண்டாக்ட் பண்ணோம். கிருஷ்ணபிரசாத் சாரை காண்டாக்ட் பண்ணால் கூட வந்து நான் வந்து எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துருவேன். ஆர்டர் பேசிஸ் வந்து இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் இப்போதைக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஓகே மக்களே, ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையுமே பார்த்துருங்க. ஓவராலாக ஸ்டால் எல்லாத்தையுமே என்ன வச்சிருக்காங்க அப்படின்றதையும் கவர் பண்ணோம். அதில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யோகா வரகா ட்ரேடர்ஸ்லேருந்து ஃபுல்லாகவே எல்லா பொருட்களுமே நம்ம வந்து கவர் பண்ணோம். சார் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாத்தையுமே பக்காவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இங்கே வந்து வாங்கணும் அப்படின்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆன் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கலாங்க. அவங்களோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தி நகர் West Mambalam பார்த்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலத்தில் அனுகிரகா குமரன் அனுகிரகா மேரேஜ் ஹாலில் அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க. இங்கே நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லேருந்து கிளாத்திங்லேருந்து இந்த மாதிரி பூஜை பொருட்கள்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களாரும்.